ஸ்கூலுக்கு போனா அடுத்த வருஷம் தெரியும்ல?
போக மாட்டேன்.
எதுக்கு போக மாட்டா? ஸ்கூல் போய் ஒழுங்கா படி.
படிக்க மாட்டேன்.
படிக்க மாட்டியா? பிறகு என்ன பண்ணுவ?
நானே நானே நானே.
இது சின்ன யானையா?
குதிரை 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 குதிரை.
ஷான், சின்ன யானையா நீ? எலுசு பாத்தியா? அக்காவை பாத்தியா? பாஸ்த ஆ பேலன்ஸே கொடுக்கல பாரு. என்ன பாரு அனிஷா, சில பிள்ளைகள் உட்காந்துரும்ல பெரிய பிள்ளைகள் பாத்தியா? ஷான் யானை அம்முக்குட்டி ஓடிட்டு வச்சிருந்த யானை. நீ யாரு?
சின்ன யானை.
ஆ போ, அக்கா மேல யாரு? யானை யாரு? ஏறல, ஏறி உட்கார்ல, ஏறி உட்காரு. அக்கா மேல ஏறி உட்காரு. ஆ அப்படி உட்காரு. ஷே வாசு,
பாப்பா பாப்பா யானை
யானை விட்டு போயிட்டுமா? இங்க வா, நீ இதுல உட்காரு. இங்க வா, இங்க வா அம்முக்குட்டி, இங்க வா அம்மா, இங்க வா. பாப்பா உட்காருவா. ஷான் இங்க வா, நீ அங்க போகாத. வசூட்டி இதுல உட்காரு. ஆ அப்படி நில்லு, அப்படி நில்லு, நில்லு நில்லு, உட்காருவா பாப்பா.
சின்ன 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 யானை விட்டுட்டு பேட்டி சொல்லு.
அப்படி நில்லு, நீ இதுல நில்லு, பாப்பா உட்காருவா. ஏறி இந்த மாதிரி ஏற வர அவரு. ஆ ஏறு, ஆ ஏறு. ஷான் ஏறு, பெரியவன ஏறி உட்கார்ல. ஏல சின்ன யானை ஏறி உட்கார்ல. ஏறு அக்கா மேல ஏறு.
பாப்பாவை அக்காவை கட்டி பிடிக்க சொல்லு.
அக்காவை கட்டிப்பிடி. எம்மா
நம்ம
பாசகாரி.
யாரு?
ஷான் ஷான் இங்க வர. யானை எங்கம்மா? எங்க போச்சுமா? பெரிய யானை எங்க போச்சு?
காக்கா
காக்கத்திட்டு போயிட்டோம்மா.
காக்கா
பெரிய யானை காணுமாம்மா? பெரிய யானை எங்க ஓடியா?
காக்கா.
பெரிய யானை, பெரிய முட்டை எங்க ஓடியா? வா வா சொல்லு. இல்ல வாழ, இல்ல கிறுக்கு பையில வா. அவன் என்னத்தை நோண்டிட்டு கிடக்கான் பெரிய யானை? ஏழை டுபுக்கு,
ஏய் டுபுக்கு, ஏய் டுபுக்கு, அங்க போட டுபுக்கு டுபுக்கு.
நீ பெரிய யானை உட்காரு, சின்ன யானை மேலே ஏறி உட்காரும். ஆ யாரு ஷான்? யாரு குட்டி யானை? யாரு?
என்னை கண்டுபிடி.
உன்னை கண்டுபிடிக்காண்டா. அக்கா எங்கம்மா? அக்கா எங்க? என்ன இருக்காள? அம்மா
பாப்பா அக்கா உடனே
அக்கா உளுந்துட்டாமா? ஷானுங்க பேர் அக்கா உளுந்துட்டாமா?
எனக்கு உச்ச விடுது.
உச்ச வருது. அட மோண்டுகளி.